நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேல பிரச்சனை எதுவுமே இல்லைங்க. எல்லாமே ஒரு பக்கம் சுமூகமா போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சுன்னு இருக்கோம். நினைச்சுன்னு இருக்கிறது ஒண்ணு, நடக்க போறது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் சும்மா ஒண்ணும் எழுதி வைக்கலைங்க. அது போலதான் இப்ப நடந்துகிட்டே இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்த அந்த ராஜேஸ்வரியோ மறுபக்கம் ராஜேஸ்வரியோட பேச்சை கேட்டுனா அந்த டெலிவரி ஆபீசர்ஸ் நடத்தினாரல்ல அந்த மேனேஜரையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணை வேலைக்கு சேர்ந்ததோட மட்டும் இல்லாம அவளுக்கு தேவையில்லாத பிரச்சனையில சிக்க வைக்கிறதுக்கு பிளான் பண்றீங்களா, காசு வாங்கிக்கிட்டு அந்த மாதிரி கொல்ல பாக்குறீங்க, இந்த மாதிரி அட்டம்ப்ட் மர்டர்ல உங்களை அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆபீசரை அரெஸ்ட் பண்ணி அவனை தவட்ட மேலே நல்லா போடு போடு போடுன்னு போடுறாங்க அடி. பையனுக்கு ஒரு பக்கம் அள்ளு விட்டுருது. ஐயோ என்னடா இது, நம்ம தெரியாத ஒரு பண்ண தப்பு இப்போ இவ்வளோ பெரிய பூகம்பமா வளர்ந்து நிற்கிது, இப்போ என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியலையே, கடவுளே இது உனக்கே அறுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை ஒரு பக்கம் வேண்டின்னு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே ஒரு பக்கம் தலைகீழ தான் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, எப்படி எப்படி பிரச்சனைகள்லாம் வளர்க்க போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கதாங்க போறோம். சரி போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லி அம்மா கிட்ட, அம்மா கோயிலுக்கு போயிட்டு வரலாமா, எனக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்கு, உங்களுக்கு எதனா நடந்துட்டு இருந்தா நான் அவ்வளவுதான், என் மனசே அப்படியே உடஞ்சிட்டு இருக்கும், நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சரிடா தங்கம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் நம்ம வெண்பாவை அழைச்சிக்கிட்டு விஜய் வராங்க. அன்னபூர்ணியோட கோவிலுக்கு போவோமா ஊர்கோலம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த மேனேஜர் இருந்து நான் பொல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லாதவன் டைலாக் வர்றா. டே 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 நீ பேசுறது எல்லாமே பொய் தான்டா, நம்ம மல்லியை பொய் சொல்லி தானே உயிர் போற நிலைமைக்கு தள்ளி விட்ட. கொஞ்சம் நம்ம விஜய் லேட்டா போயிருந்தாலும் மல்லி ரத்தம் அந்த எடுத்து அப்படியே சும்மா கக்கி கக்கி அங்கேயும் ஒரு பக்கம் போயிட்டு இருப்பாங்க. எப்படியோ ஒன்று விஜய் கரெக்டான நேரத்துல கரெக்டான தருணத்துல போயிட்டு நம்ம மல்லியை காப்பாத்திட்டாரு. இந்த மாதிரி ஒரு தங்கத்தை தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. சரி ஓகே, ஆனது ஆச்சு போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் ஒரு பக்கம் திங்க் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம திங்க் பண்ணா பண்ணா அவ்வளோதாங்க, மொத்தமாக நம்மளை கவுத்து விட்டுறோம். அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பக்குவமா எப்படி எப்படி என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நாம் திங்க் பண்ணி தான் ஆகணும். சரி எவ்வளவோ நடந்துருச்சு, இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்கதாங்க போறோம். அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு மல்லி அம்மா கிட்ட, அம்மா அந்த ராஜேஸ்வரியாத்தே சும்மாவே விடக்கூடாது, அவங்களுக்கு எதனா ஒண்ணு பண்ணணுமா, உங்களையும் இப்படி பண்ண பார்த்துட்டாங்களே, கொலை பண்ண பார்த்துட்டாங்களே, அவங்கள சும்மா விடக்கூடாது. வெண்பா இது உன் வயசுக்கு இப்படியெல்லாம் நீ பேசக்கூடாது, நான் பேசுறதுல என்னம்மா தப்பு, இதெல்லாம் என்னோட ஆதங்கம் என்னோட வருத்தம், உங்களுக்கு எதனா ஒண்ணு பண்ணிட்டு இருந்தா எங்க எனக்கு அம்மாவே இல்லாம ஆயிட்டு இருக்குமே, நான் அப்புறம் அம்மான்னு யாரை கூட்டிருப்பேன், அம்மா மடியில யாருக்கிட்ட படுத்திருப்பேன், எனக்கு சாப்பாடு யார் ஊட்டி விட்டு இருப்பாங்க, எனக்கு படிப்பு யார் சொல்லி தந்திருப்பாங்க, அப்படிப்பட்ட உங்களை கொல்ல பார்த்தவங்கள சும்மா விடலாமா, நான் சும்மா விட மாட்டேன், அவங்களுக்கு எதனா ஒண்ணு நான் பண்ணுவோமா, நான் படிச்சு நல்லா பெரிய ஆள் ஆகு, நீ ஃபர்ஸ்ட் பெரிய ஆள் ஆகிட்டேன்னா அதுக்கப்புறம் அதை படிப்பை வச்சே நம்ம ஒரே அடியா அவளை அழிச்சிடலாம், அந்த மாதிரி நம்பிக்கை துரோகிகளெல்லாம் எப்பவுமே நம்ம ஆளக்கூடிய இடத்துக்கு போயிட்டு தான் அழிக்க முடியும். இப்போ அவங்ககிட்ட காசு இருக்கு, நம்ம கிட்ட காசு இல்லை. அவ காசை வீசி எறிஞ்ச எத்தனையோ எச்சங்க அவ பின்னாடியே சுத்தி வரும். ஆனா நம்மளுக்கு அப்படி இல்லை. நாம வந்து நம்மளோட அன்பும் சரி நம்மளோட படிப்பு இதை வச்சுதான் நம்ம முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா எடுத்து சொல்றாங்க. வெண்பா இதுக்கப்புறம் இந்த மாதிரி பேசாம சைலண்டா போறாங்க. விஜய் ஒரு பக்கம் வராரு. விஜய் வந்து இதோ பாரு மல்லி, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ என்கிட்ட சொல்லாம போயிட்டேன்னு எனக்கு இப்போ கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் நீ நல்லதுக்கு தான் பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு புரியுது, அதனால நான் எதுவும் அதை பேச விரும்பல, இதோட அதை விட்டுறேன், நீ இதோட இதை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அழகா தெளிவா எடுத்து சொன்னிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய விஷயமெல்லாம் நடந்துட்டு இருக்குங்க. அப்படி என்னென்ன நினைச்சு ஏது எது நடந்துச்சு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா என்னடா சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பக்கம் ரொம்பவே தீவிரமா யோசிச்சுன்னு இருக்கலாம். அப்படி என்ன நினைச்சு ஏது நினைச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம பைரவி இருக்காங்களே அவங்க இதெல்லாம் வரப்போறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மகா சங்கமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.